நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
வயதான தோற்றத்தை மாற்றும் கொய்யா. கொய்யா பழம் நம் ஊர்களில் சர்வசாதாரணமாக கிடைக்கும் பழங்களில் ஒன்று. விலை மலிவாக கிடைப்பதாலோ என்னவோ அதனை யாரும் அவ்வளவாக எடுத்துக்கொள்வதில்லை. இது எத்தனை நன்மைகள் நமக்கு கொடுக்கிறது தெரியுமா? கொய்யாப்பழம் மற்றும் அதன் இலைகளை பயன்படுத்தி உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், வாருங்கள் தெரிந்து கொள்வோம். கொய்யா இலைகளிலும் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது. இவை வயிற்றுப்போக்கினை சரி செய்துவிடும். பாக்டீரியா தொற்று ஏற்பட்டு பெருங்குடலில் தண்ணீர் ஊறும் பொழுதுதான் நமக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. கொய்யா இலைகளில் ஆன்டிபாக்டீரியல் காம்பவுண்டான டானஸ் நிறைந்திருக்கிறது. இவை அந்த பாக்டீரியாவை அழிக்க வல்லது. நான்கைந்து கொய்யா இலைகளை கொதிக்கும் நீரில் போட்டு சூடாக்கி பின்னர் அந்த நீரை குடிக்கலாம். கொலஸ்ட்ரால். இன்றைக்கு உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு கொலஸ்ட்ரால் தான் அடிப்படை காரணமாக உள்ளது. அவற்றை குறைக்க கொய்யா பெரிதும் பயன்படுகிறது. இதில் ஃபைட்டோ கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கின்றது. குறிப்பாக கேலிக் அமிலம், கேத்தச்சின், எபிகேத்தச்சின் ஆகியவை உங்கள் உடலில் சேரும் அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைத்திடும். சர்க்கரை நோய். இதில் இருக்கும் கேத்தச்சின் கொழுப்பை கரைக்க மட்டுமல்ல, உங்கள் உடலில் இருக்கும் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் பயன்படுகிறது. இதனால் சர்க்கரை நோய் இருந்தால் அது கட்டுப்படும். இதை தவிர மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் வராமலும் தடுக்கலாம். கொய்யாவானது அவற்றில் நிறைந்துள்ள நார்ச்சத்தின் மூலமாகவும் மற்றும் குறைந்த கிளைச்மிக் குறியீடு காரணமாகவும் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான காரணிகளை தடுக்கின்றன. குறைந்த கிளைச்மிக் குறியீட்டின் காரணமாக சர்க்கரையின் அளவு திடீர் என உயர்வது தடுக்கப்படுகிறது. கொய்யா இலைகள் பல வகையான புற்றுநோயையும் தடுக்கக்கூடியது. இதில் கியூர்செட்டின், லைகோஃபன் மற்றும் விட்டமின் சி ஆகியவை அடங்கியுள்ளது. இது புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கும். அதோடு நம் செல்களுக்கு பாதுகாப்பையும் கொடுத்திடும்.
இது கல்லீரலுக்கு மிகவும் நல்லது. நம் உடலின் நச்சுக்களை பிரித்தெடுப்பதில் கல்லீரல் முக்கிய பங்காற்றுகிறது. கல்லீரலை பாதுகாக்கும் என்சைம்களான aspartate amino transferase, alanine amino transferase, alkaline phosphatase மற்றும் பிலிரூபின் ஆகியவற்றை அளித்திடும். நோய் தடுப்பாற்றல். நமக்கு நோய் ஏற்படுவதற்கான காரணம் பாக்டீரியா, பூஞ்சைகள் போன்றவை மட்டுமின்றி நமது உடலில் நோயினை எதிர்த்து போராடும் திறனும் குறைவாக இருப்பதே ஆகும். இவ்வாறு நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்த கொய்யாப்பழம் அடிக்கடி சாப்பிட வேண்டும். கொய்யாப்பழம் விட்டமின் சிக்கு மிகப்பெரிய மூல ஆதாரமாக விளங்குகிறது. ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் விட்டமின் சி அளவினை விட நான்கு மடங்கு அதிக அளவு விட்டமின் சியினை கொய்யாப்பழம் கொண்டுள்ளது. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிப்பதுடன் சாதாரணமான நோய்கள் மற்றும் நோய் கிருமிகளின் தொற்றிலிருந்தும் பாதுகாக்கிறது. இதயம். கொய்யாப்பழம் சோடியம் மற்றும் பொட்டாசியத்தின் அளவினை மேம்படுத்துகிறது. இதன் மூலம் உயர் இரத்த அழுத்தம் கொண்ட நோயாளிகளுக்கு இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் இதய நோய் ஏற்படுவதில் மிகப்பெரிய பங்கினை அளிக்கும் ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொழுப்பினை குறைக்க கொய்யாப்பழம் பயன்படுகிறது. பார்வை திறன். கொய்யாப்பழத்தில் விட்டமின் ஏ இருப்பதால் ஆரோக்கியமான பார்வை திறனை மேம்படுத்தும். கொய்யாப்பழம் பொதுவாக கண்புரை ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. எனினும் கொய்யாப்பழத்தில் கேரட்டை போன்று விட்டமின் ஏ நிறைந்து காணப்படவில்லை. இருந்தாலும் அவை ஊட்டச்சத்திற்கு நல்ல ஆதாரமாக விளங்குகிறது. கர்ப்பகாலம். கொய்யாப்பழத்தில் போலிக் அமிலம் நிறைந்துள்ளது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இவை குழந்தையின் நரம்பு மண்டலத்தை வளர்க்க உதவுகிறது. மேலும் புதிதாக பிறக்கும் குழந்தையை நரம்பியல் கோளாறுகளிலிருந்தும் பாதுகாக்கிறது. மன அழுத்தம். கொய்யா பழத்தில் நிறைந்துள்ள மெக்னீசியம் உடல் தசைகள் மற்றும் நரம்புகளை ஓய்வடையச் செய்ய உதவுகிறது. எனவே கடினமான உடல் உழைப்பு அல்லது நீண்ட நேரம் அலுவலகத்தில் வேலை செய்த பிறகு நீங்கள் உட்கொள்ளும் ஒரு கொய்யாப்பழம் உடல் தசைகளையும் ஓய்வெடுக்கச் செய்கிறது. கொய்யா பழத்தில் விட்டமின் பி த்ரீ மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் உள்ளது. இவை நயசின் மற்றும் ஃபைரிடாக்சின் என்ற பெயர்களில் அழைக்கப்படும். மேலும் கொய்யாப்பழம் மூளையின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. அறிவாற்றல் செயல்பாட்டினையும் தூண்டுகிறது. வயதான தோற்றம். கொய்யாப்பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் உயிர் வெளியேற்ற எதிர்ப்பொருட்களான ஆன்டி ஆக்சிடென்ட், கரோட்டின் மற்றும் லைகோபினே போன்றவை அடங்கியுள்ளன. இவை வயதான பின் ஏற்படும் சுருக்கங்களிலிருந்து தோலை பாதுகாக்க உதவி செய்கிறது.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.